இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculation. சரிங்களா, நம்ம கேஎலுக்கு தனியாக டேருக்கு தனியாக guessing கொடுக்கறதுனால AI to KL calculations தான் சேனல் நேமுங்க. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 687. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 278, 750ங்க. சரிங்களா, 1/2/2025 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 344, 245. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்ததுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா, சப்போர்ட் மீன்ஸ் நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறது ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா, நம்மளுடைய guessing, நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். நம்ம வீடியோ போடுற அன்றைக்கெலாம் 3D தட்டி தூக்கியிருக்கோம், நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, மாஸ் வின்னிங். ஸோ அதுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா, ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறது கஷ்டமான விஷயம் இல்லைங்க. இங்கே வீடியோ ஓடிட்டுக்கும் கீழே லைக் பட்டன் இருக்கும், தட்டி விடுங்க. சரிங்களா, இல்லை பார்த்துட்டு ஒரு 300 லைக் கூட தாண்டல அப்படின்னா அந்த 300 பேர் யார் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அவங்களுக்கு தனியாக நம்ம எம்சி guessing குரூப்லேயே கொடுத்துட்டு போயிடலாங்க. சரிங்களா, ஏன்னா இதை உட்காந்துட்டு நம்ம வீடியோ போட்டுட்டு ஒரு லைக் பண்ணுங்கன்னு சொல்லி எதோ கெஞ்சி கூத்தாடி கேட்குற மாதிரி இருக்குது. சரிங்களா, பார்க்குறீங்க, எடுத்து யூஸ் பண்ணிக்கிறீங்க. அதுக்கும் நான் உங்களுக்கு ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். ஒரு லைக் தான் பண்ண சொல்கிறோம், அதுவும் ஃப்ரீயாக தான் பண்ண சொல்கிறோம். கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க, நம்ம guessing பார்க்குற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்குங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா, ஷேர் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பிஸியில் தவற விட்டால் கூட அவங்க அதை பயன்படுத்திக்குவாங்க. ரெண்டாவது, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு 5 செட் ஆஃப் நம்பர் எடுக்க சொல்லியிருந்தேன். சரிங்களா, அதுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், guessing கொஞ்சம் மேட்ச் பண்ணுறதுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் சரிங்களா, இதில் ஒரு guessing எடுத்து கொடுப்போம். நம்ம எம்சி கெஸ்ஸிங்கில் இதில் ஒரு guessing எடுத்து கொடுப்போங்க நம்ம.
மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுப்போம் நம்ம எம்சி guessing குரூப்பில். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த எம்சி guessing குரூப்பில் கம்பல்சரியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 செட்டு நம்பர் எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? 5 செட் ஆஃப் நம்பர் எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 2:50க்கு எம்சி guessing குரூப்லேருந்து நம்ம அனுப்புவோம். அதை மேட்ச் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு, சரிங்களா, அதை மேட்ச் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? அதனால் அதை பயன்படுத்திக்காங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா இந்த மாதத்தோடைய நம்ம எத்தனாவது வின்னிங் வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்குங்க. சரிங்களா? நம்ம வந்து ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் நம்ம வந்து தட்டி தூக்கியிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 245 டைரெக்டாகவே நம்ம தட்டி தூக்கியிருக்கோம். எப்படி என்னன்றதை பார்க்கலாம். பின்னாடி காமிக்கிறேன் பாருங்கள், கெஸ்ஸிங்லேயே காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏபிபிசி ஏசியில் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு 4 5 கொடுத்துருப்போம். மேலே வந்து 2 4மே வந்திருக்கும் உங்களுக்கு. அதை நம்ம வாய்ஸ்லேயும் கொடுத்துருப்போம். பாருங்கள், இந்த மாதிரி வருதுன்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதனுடைய பவரில் தான் போயிருக்கு. ஆல்ரெடி ஒரு 4ஆம் நம்பர் வந்திருக்கு. பட் இருந்தாலும் சாரி 245. சரிங்களா? 245, 249. சரிங்களா? இந்த மாதிரி தான் இருக்குது. ஏபிசி வந்து நம்ம ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் 145 இருக்கும். பாருங்கள், எல்லாம் மார்க் பண்ணுறேன். நான் அதை ஆல்ரெடி அண்டர்லைன் பண்ணி தான் வச்சுருக்கேன் நான் உங்களுக்கு. சரிங்களா? சொல்லும் போதே நம்ம அதை அண்டர்லைன் பண்ணி தான் வச்சுருக்கோம். ஸோ இந்த சொல்கிறப்ப நான் 425ன்ற வார்த்தையும் சொல்லியிருப்பேன். அதையும் கவனித்து கேட்டு பாருங்கள். அதுக்காக தான் நான் உங்களை மீண்டும் மீண்டும் வீடியோவை தெளிவாக பார்க்க சொல்கிறது, கேட்க சொல்கிறதுங்க. ஸோ இது ரெண்டு நம்பர்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 265, 745. இதுதாங்க நம்ம வின்னிங் வீடியோவில் போட்டிருந்தோம். இந்த மாதத்தோடைய 7வது ஏபிசி வந்து நம்ம வின் பண்ணியிருக்கோங்க. சரிங்களா? 7வது ஏபிசி வந்து நம்ம வின் பண்ணியிருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். சரிங்களா? நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? நம்ம ஏதோ முடியலனா கூட நம்ம எடுத்து கொடுக்குறோங்க. காரணம் வந்து எல்லோரும் வின் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் 7 ஏபிசி வந்து இந்த மாதத்தில் நம்ம வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிள் போர்ட் போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு 3 நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. சரிங்களா? அதை நம்ம ஒரு ட்ரிப்பு சொல்ல தேவையில்ல. ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு அந்த விஷயம் தெரியும். ஸோ இல்லைன்னா நீங்கள் அதுக்கு நான் எந்த பதிலும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. அதனால் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கே லைக் பண்ணுறதுக்கு ஏதோ யோசிக்கிறீங்க, பட் பார்த்து பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 0 4 9 8 சப்போர்ட்டு கொடுத்துருக்கோம். பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 5 9 5 சப்போர்ட்டு கொடுத்துருக்கோம். சி போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 9. சரிங்களா? 6 9 8 0 1ன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இந்த 1ஆம் நம்பருக்கு பதிலாக ஒரு 7ஆம் நம்பரும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாங்க. மிஸ்ஸிங் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதை டிசைட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இல்லை அதிகப்படியான கணக்கில் பார்த்தீங்கன்னா 6 இருக்கும், 9 இருக்குங்க. ஸோ அதை வச்சு தான் நம்ம கொடுத்துருப்போம். இங்கே ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 6 6 வந்திருக்கும். 6 9 6 8 இந்த 9 9மே எல்லா போர்ட்லையும் இருக்குது. இதுவும் மிஸ்ஸிங் நம்பர் வந்தப்புறம் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். இல்லைன்னா ஏன்னா நிறையா நம்பர் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்களுக்கு நிறையா நம்பர் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன் அந்த ரீசன் இதை சொல்கிறோம் அப்படின்றத நீங்கள் தெளிவாக கேட்டிங்கன்னா தாங்க புரியும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 8 8 8 1 5 8 7 3 1 7, அந்த 1 7 இங்கே சொன்னதுக்கான காரணம் அதுதாங்க. 1 7 0 6ங்க. அதேமாதிரி 0 0 3 3 7 7 5 5. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 4 ஒரு 5 நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டபுள்ஸில் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அப்போது நீங்கள் ஒரு ஏபிபிசிஏசியில் ஒரு டபுள்ஸும் ட்ரை பண்ணலாம். சரிங்களா? டபுள்ஸும் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி தான் உங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ண சொல்கிறேன் நான். சரிங்களா? ஒரு டபுள்ஸும் ட்ரை பண்ணலாம். ஏன்னா 5 டபுள்ஸ் நம்ம அதில் கொடுத்துருக்கோம். அப்படின்றப்ப நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்பர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு மட்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறது ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தாங்க. காசாக பணமாக எதுவும் எதிர்பார்க்குறதுல ஃப்ரீ ஆஃப் guessing தான் நம்ம கொடுக்குறோம். ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் கேட்குறோம். நேற்று ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். இந்த மாதத்துக்கு 7 வின்னிங் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதுக்கு ஒரு லைக் பண்ணணும், அவ்வளோதான். லைக் மட்டும் ஜஸ்ட் லைக் பண்ணுறதுனால எனக்கு எந்த ஒரு யூஸ் இல்லைங்க. எவ்வளோ பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன் நான். சரிங்களா? சும்மா வெறுமனே பார்க்குறாங்களா இல்லை ஒரு இன்வால்மெண்ட்டாக வந்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறாங்களான்றதுக்காக தான் கேட்குறோம். ஸோ அதனால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, KLDR சம்மந்தம் நிறையா குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அப்போ தான் எம்சி guessing குரூப்பில், இதை எம்சி guessing குரூப் இதில் தாங்க மிஸ்ஸிங் நம்பர் guessing குரூப்பில் எடுத்து கொடுப்போம். அதில் 5 செட் ஆஃப் நம்பர் எடுக்கிறதுக்கும், சரிங்களா, மிஸ்ஸிங் நம்பர் வந்தப்புறம் மேட்ச் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா நீங்கள் தெளிவாக வீடியோவை கேட்டால் மட்டும்தாங்க முடியும். அதுக்காக தான் மீண்டும் மீண்டும் அதை சொல்கிறோம். சரிங்களா? அதேமாதிரி எல்லா ஆல்போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 9 கொடுத்துருக்கோம். 8ஆம் நம்பர் போகிறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் வரிசையாக இருக்கும். இதே நம்பர் தான் இங்கே வரிசையாக இருக்குது. இதுலேயும் 7ஆம் நம்பர் நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான பேட்டர்னில் தான் வர மாதிரியான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. 6ஆம் நம்பரும் டபுள்ஸு, 9ஆம் நம்பரும் டபுள்ஸு, 8ஆம் நம்பரும் டபுள்ஸ்னால கொடுத்துருக்கோம். ஒரு 1 கொடுத்துருக்கோம். என்னடா எல்லாம் வரிசையாக கொடுக்குறீங்கன்னு நினைக்காதீங்க. நமக்கு என்ன வருதோ அதான் கொடுக்குறோம். டபுள்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்கும். அங்கே மேலே எடுத்து பாருங்கள், ஒரு 0 விட்டுருப்போம், அவ்வளோதான். சரிங்களா?
ஒரு 0 மட்டும் மிஸ் ஆகிருக்குங்க. மற்றபடி எல்லாமே அப்படியே வந்திருக்கும். சரிங்களா? 0 3 தவிர மீதி எல்லாம் வந்திருக்கும். 0 3 7 தவிர மீதி எல்லாம் வந்திருக்குங்க. ஸோ இருந்தாலும் நம்ம இதில் தான் எனக்கு 2 நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது கூட சேர்ந்து தான் 3D வரணுன்ற மாதிரி இருக்குது. ஒருவேளை இதில் 2 நம்பர் வந்துட்டால் அடுத்தது மூணாவதாக இருக்க நம்பர் 1 அல்லது 5 இருக்குங்க. சரிங்களா? இதில் தான் இருக்கும். அதுக்கு அதிகப்படியான கணக்கு 1 போகலாம். சரிங்களா? ஸோ இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 2ஆம் தேதின்றதுனால இன்னும் ஒரு நாள் 2 நாள் தான் எம்சி guessing குரூப்பில் வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் எம்சி guessing குரூப் இதை க்ளோஸ் பண்ணிடுவோம். அதாவது ஜனவரி 2025 குரூப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு பிப்ரவரிக்கு ஒரு புதுசாக ஒரு குரூப் ஓப்பன் பண்ணுவோம். அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, நாளைக்கு ஒரு நாள் தான் அதில் வரும். சரிங்களா? இன்னும் ஒரு நாள் தான் அதில் வரும், உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் வேணும்னா வர வரணும்னு வெயிட் பண்ண வேணாங்க. நீங்கள் பார்த்து அடுத்ததில் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா எல்லா மாதமும் ஒரு 5ஆம் தேதி நியூ குரூப்பில் தான் நம்ம எம்சி guessing குரூப் எடுத்து போடுவோம். அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம். இப்போ ஏபிசி 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். 3D number பார்த்தீங்கன்னா 828 173ங்க. சரிங்களா? இந்த உள் நம்பரும் சரி, இந்த 1 7 சரி, நிறைய மேலே பேசியிருக்கோம். அதேமாதிரி 0 38 756 373ங்க, 3 3. சரிங்களா? அந்த 3 3 நம்ம கொடுத்துருக்கோம். 323 34 88, அதாவது 488ங்க. சரிங்களா? அதில் வந்து 8 8 4 திருப்பி எழுதியிருக்கோம். 8 4 4 இந்த மாதிரி எழுதியிருக்கோம். அவ்வளோதான். இதெல்லாம் அந்த எல்லா நம்பருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ரிலேட்டட் தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு டாப் மோஸ்ட்டில் இருக்கிறது எப்பயுமே 3 நம்பர் 3 கலரில் எழுதுவோங்க. அதில் இந்த டாப் மோஸ்ட் நம்பர் வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 42 004ங்க. சரிங்களா? 42 004. இந்த 004க்கு 006 கொடுத்துருக்கோம். 001 நம்ம கீழே கொடுத்துருப்போம். சரிங்களா? அதேமாதிரி 058 614ங்க. சரிங்களா? 614 அதிகப்படியான கணக்கில் கொஞ்சம் ஒரு 1ஆம் நம்பர் வர மாதிரி. ஏன்னா 1ஆம் நம்பர் அதிகப்படியான கணக்கில் எனக்கு இப்போ இருக்குது. 6 அல்லது 1 அல்லது 9 அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? 6 அல்லது 1 அல்லது 9ன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் அந்த மாதிரியான இருக்க பேரும் 0 0 பேர் நிறைய கொடுத்துருக்கோம். எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 865ங்க. இங்கே பாருங்கள், ஒரு 152 அந்த 1வது நம்பர் பேரில் சொல்லியிருக்கோம். 096 பார்த்தீங்கன்னா தெரியும், 096. இதில் வந்து 296ன்னு கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 657ங்க. சரிங்களா? 657 கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. ஏன்னா 6ஆம் நம்பர் நான் அந்த ஆல் போர்டில் கொடுத்த நம்பரில் வர திருடியெல்லாம் கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. அதேமாரி 064 பார்த்தீங்கன்னா தெரியும், 06 09 அந்த மாதிரியான பேர். 654 1ஆம் நம்பர் வச்சு சொல்லியிருந்தேங்க. 581 188. சரிங்களா? 023 ஒரு ஃபாலோயிங் நம்பர்னு உங்களுக்கு தெரியும். அதாவது 623 கொடுத்துருக்கோம். 292 ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க. மேலே ஏற்கனவே 004 006 கொடுத்துருக்கோம். 001 பவருக்கு.
292க்கு 224, அதேமாதிரி 096 மேலே நம்ம கொடுத்துருக்கோம், மீண்டும் வந்திருக்குங்க. அதனால் நான் 091 மாற்றிக்கிறேங்க. சரிங்களா? 091 மாற்றிக்கிறேன். ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கான இம்பார்ட்டன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நான் சொல்லியிருந்தேங்க. 099 கூட ஒரு ஃபாலோவிங் நம்பர் தான். சரிங்களா? அந்த இடத்துல 9 கூட போட்டுக்கலாம். இருந்தாலும் நம்ம அதை மிஷின் நம்பர் பார்த்த போகிறோம். இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்குங்க. KLD சம்மந்தமாக நிறையா குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அது எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நீங்கள் தவற விட்டால் கூட அவங்க பயன்படுத்திக்கோங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். சரிங்களா? தெளிவாக கேளுங்க. அப்போ தான் MC guessing குரூப்பில் இதில் தான் மிஷின் நம்பர் guessing குரூப் எடுத்து கொடுப்போம். அதில் வந்து 5 set of number screenshot share பண்ணுவோம். அதில் 5 செட் ஆஃப் நம்பர் எடுக்கிறதுக்கும் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் மிஷின் நம்பரில் இருந்து 10 to 15 நிமிஷம் ஆகுங்க. மிஷின் நம்பர் 2:30க்கு வந்துச்சுன்னா 2:45க்கு நம்ம கொடுக்கலாம். 2:35க்கு வந்துச்சு அப்படின்னா எப்போ மிஷின் நம்பர் வருதோ அதிலேருந்து ஒரு 10 to 15 நிமிஷம் கழிச்சு தான் நம்ம guessing போட முடியும். ஏன்னா அந்தளவுக்கு ஒர்க் இருக்குது. சரிங்களா? அது வந்து நம்ம ட்ரிக் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி எடுக்கிறோம், எவ்வளோ நம்பர் நமக்கு வரும், அதில் உங்களுக்கு 10 நம்பர் நம்ம ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கொடுக்குறோம். அதுக்காக சொல்கிறோம். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.